அனைவருக்கும் வணக்கம். இப்போ மாநாடு டிவியில் திருப்பி வந்து நம்ம ரொம்ப வேகமாக பல வேலைகள் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம ஸ்லோவாகிட்டோம்னா சமூகத்தில் பல பேர் இதெல்லாம் எடுத்து பேசுவாங்கன்னு பார்த்தா அதிகமாக யாரும் பேசுன மாதிரி தெரிலங்க. அப்போ என்ன செய்யலான்னா, நீங்கள் நானும் இணைந்து தான் இதெல்லாம் சரி பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம வந்து எடுத்து கொண்டு போய் வெளியே சொல்லுவோம். இப்போ என்ன ஆகிட போகுது? நம்ம பிறக்கும் போதே வந்து இறப்புங்கிறது வந்து நிர்ணயிக்கப்பட்டது. அதே சமயங்களில் இருந்துட்டு செத்துட்டானா அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இருக்குமே தவிர, இவன் இன்னமாடா இருக்கிறான், இன்னும் சாவலையாடா அப்படின்ற எண்ணம்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இதில் யார் யாரெல்லாம் வந்து நிருபர்கள் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து கேட்டிருக்கிறேன். வெளியில் இப்போ ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். யார் யாரெல்லாம் அது உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கோ அவங்களாம் வாங்க, உங்களோட கருத்துக்களை தெளிவாக சொல்லுங்கள். ஒன்று நேரடியாக பேச முடிஞ்சால் பேசுங்க, அப்படி இல்லையா சாதாரணமாக வந்து நம்ம ஃபோனில் பேசி வந்து நம்ம வந்து கான்வெகேஷன் பண்ணிவிட்டு உங்கள் பேர் போடாமல் கூட நிருபர்னு சொல்லி கூட நான் போட்டுட்டு நான் பாட்டில் வந்து இதை வந்து செய்தியை போட்டுருவேன். அதுபோல் வந்து பல இப்போ வந்து முன்னேற்பாடுகள் பல வந்து மேம்படுத்தப்பட்ட பல திட்டங்கள் நம்ம வந்து வச்சுருக்கிறோம். அது போல் தான் இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பல பேர் வந்து நமக்காக பல விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அது அவங்க பிள்ளைகளுக்காக தான் நம்ம வந்து பேசுகிறோம். இப்போ வந்து நமக்கும் இருக்கிற அதிகாரிகளுக்கும் நமக்கும் இருக்கிற பக்கத்தில் இருக்கவங்க யாருக்கும் வந்து எந்தவித ஒரு முரணும் கிடையாது, எந்தவித கருத்து வேற்றுமையும் கிடையாது. அதே சமயங்களில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம தஞ்சாவூர்லேயே எடுத்துக்கோங்க. ஒரு வேட்பாளருக்கு ஒருத்தவருக்கு வந்து நம்ம ஒரு கருத்து கணிப்பு போடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த கருத்து கணிப்பு போடுறோம்னா இப்போ வந்து அதிமுகவில் ஒரு கருத்து கணிப்பு போடுறோம் இப்படியே வைங்களேன். அந்த அதிமுக இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள். அதில் வந்து கீழே வந்து கமாண்டில் ஏன் உங்கள் உங்கள் டிவிக்கு ஒரு ஓனரா, உங்கள் சேனலுக்கு ஒரு ஓனரானு ஒரு பையன் ஒருத்தர் கேட்குறாருன்னா அப்போ என்னவா இருக்குன்னா அவருக்கு வந்து என்னங்கிறது தெரில, அதிமுகன்னு என்னன்னா தெரில. எதுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து இவங்கள தான் முடிவு பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க சார். அப்புறம் ஏன் சார் எல்லாத்தையும் வந்து வேட்புமனு வாங்குறாங்க? பணம் பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா எல்லாத்தையும் பணம் வாங்குறாங்க. எதுக்கு வாங்குறாங்க? எதுக்கு இவங்க போய் கட்டுறாங்க? அந்த கட்சியில் வந்து நான் வந்து ஒரு அடையாளமாக இருக்கிறேன், நான் இத்தனை வருஷம் இருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவும் அந்த கட்சிக்கு போய் வந்து ஒரு நிதி கொடுக்குறாங்க. அப்படிதான். அதே போல் வந்து இவங்க இவங்களுக்கு தான் தருவாங்கன்னு உறுதிப்படுத்திட்டா உண்மையிலே யோக்கியமாக இருந்தா, ஒரு ஏழ்மைப்பட்ட கட்சினா பரவாயில்ல, பல கோடி ரூபாய்க்கு வச்சுக்கிட்டு இருக்கிற கட்சிகள் மேற்கொண்டு அந்த விநியோகம் வந்து எல்லாத்தையும் விற்கிறேன், அந்த வேட்புமனு தாக்கலில் வந்து நான் வந்து வேட்புமனுவெல்லாம் வந்து விநியோகம் செய்கிறேன், அதை வந்து இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து என்கிட்ட திருப்பி என்கிட்ட கொடுத்துருங்க அப்போல்லாம் சொல்லி வந்து பணம் சம்பாரிச்சு அதுக்கு பேர் என்ன? இப்போல்லாம் நிறையா பேச வேண்டியது இருக்குது. அதே போல் இங்கே உரக்கிடங்கு இருக்குது பாருங்க, தஞ்சாவூர் மாநகராட்சி உரக்கிடங்கு, என்ன அந்த கம்போஸ்ட்டு, கம்போஸ்டில் பல கோடி ரூபா ஊழல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து இப்போ ஒரு வழக்கு ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி பேச வேண்டியது இருக்குது.
வெளியூரில் வந்து இப்போ நம்ம வந்து கருத்து கேட்பு இது வாக்கெடுப்பு வச்சு நடத்துகிறோம் பாருங்கள். இந்த ஆட்சி வந்து தொடரணுமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிறதுல எவ்வளோ பேர் போகிறாங்களோ அதை பற்றி பேச வேண்டியது இருக்குது. அடுத்து வந்து அதிலே வந்து நம்ம வந்து பல விஷயங்கள் இருக்கோம். தஞ்சாவூர் மாநகராட்சியில் தூய்மையான குடிநீர், சுகாதாரமான குடிநீர் கிடைக்குதா உங்களுக்கு, இவங்கெல்லாம் வந்து சரியாக வந்து செய்திருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். இருந்துச்சுன்னா இருக்குன்னு சொன்னால் அதை அதை எடுத்து நம்ம பேசலாம். இல்லை யாரும் வந்தாங்கன்னா இங்கே உட்கார வச்சு நம்மளே உட்காந்து எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் வச்சு பேச தயாராக இருக்கிறோம். இனிமேல் அது போல் பல வேலைகள் இதில் இருக்குது. அதனால் வந்து வாங்க. சில பேர் வந்து இதுக்கு தான் சொல்கிறாங்க, இந்த ஊழலெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் பல ஆண்டுகளாக இந்த சில அதிகாரிகள் வந்து தஞ்சாவூர் விட்டு மாறியே போகலை, ஒரே ஒருத்தவர் தான் இன்சர்வின்னு சொல்லி அவர் மேலே வந்து பழிய போட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவர் யாருங்கிறதையும் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதையும் யார் யாரெல்லாம் இந்த இடத்த விட்டு நவராமல் இருக்காங்கங்கிறதையும் அதையும் பேசுவோம். தமிழ்நாட்டில் எங்கே பிரச்சனைனாலும் இங்கே பேசுவோம். உலகத்தில் எங்கே எவனுக்கு அடிபட்டாலும் இங்கே தமிழர்களுக்கு கண் வந்து அப்படியே கண்ணீர் வரும். அதே போல் தான் மாநாடு வந்து மக்களுக்காக உழைக்கிறதுனால, மக்களுக்காக செய்தி போடுறதுனால மாநாடை யாராவது வந்து விமர்சிக்கணும்னு நினச்சா அனைவரையும் கை கூப்பி வந்து இங்கே பக்கத்தில் உட்காந்து விமர்சி விமர்சிங்க. அதில் எந்த அளவு உண்மை இருக்குன்னு பார்க்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு மேலும் நம்ம தயாராக இருக்கிறோம். யார் மீதும் வன்மம் வெளிப்படுத்துறதுக்காக நம்ம எந்த வித விவாதமும் வைக்கிறது இல்லை. எல்லாருமே பார்த்துட்டு இருக்க நீங்கள் உறுதியாக வாங்க. அடுத்தடுத்த நிகழ்வு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தேர்தல் கருத்து கணிப்பு போடுவோம், யார் வேட்பாளர்கள்னு போடுவோம். அதே போல் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்கல்ல, அவங்க வந்து அடையாளப்படுத்துவோம் நம்ம. இது போல் பல திட்டங்கள் இருக்குது. நானே உட்காடுறேன், உட்காந்து பக்கத்தில் உட்காந்து பேசுவோம். நம்மளோட நம்மளோட நிருபர்கள் தொடர்ந்து வாரம்னு இருக்காங்க வெளியூரில் இருந்தோம், அதை பற்றி நம்ம எடுத்து பேசுவோம். வெளியில் வந்து இப்போ உங்கள் பகுதியில் இந்த ஆற்று மணல் கொல்ல போகுது, இல்லை அங்கே வந்து ஏதோ சமூக விரோத செயல்கள் செய்யுது, அங்கே வந்து இவங்க வந்து அவங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க, அதெல்லாம் இருந்தாலும் எந்த வித அச்சமும் படாதீங்க. நம்ம இருக்கிறோம், சொல்லுங்கள். மக்களின் துணை கொண்டு சட்டத்தின் துணை கொண்டு அனைத்தையும் வெளிப்படுத்துவோம். வெளிப்படுத்துறதுக்கு உண்டானது தான் ஊடகம். மூடகமாக இருக்கிறதுக்கு மாநாடு இல்லை. நன்றி, வணக்கம்.